Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. ஆன்மநேய உறவுகளுக்கு வந்தனம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அருட்பெருஞ்ஜோதி அகவல்ல 61வது லைன்ஸ்லேருந்து 70வது லைன்ஸ் வரையும் பார்க்க போகிறோம். முன்னாடி உள்ள 60 லைன்ஸ் வந்து நம்ம பழைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் உள்ள லைன்ஸை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்ஜோதி. துரியமும் கடந்த சுக பூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயர்பிலா சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி. அதாவது சமயம் பொருள் வெளியாய் அமையும் நம்ம திருச்சபையில் விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி இறைவனே அப்படிங்கிறதான் இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்ஜோதி. அதாவது முச்சுடர்கள் என்னென்னா சூரியன், சந்திரன், நட்சத்திரம். அந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரம் தருகின்ற சுடர்கள், அதாவது வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த வெளிச்சத்துக்கே சுடர் தருகின்ற ஒளியாய் விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி இறைவனே அப்படிங்கிறது தான். அடுத்து துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி. அதாவது ஜாக்கிரதி, சொப்பனம், சுழுத்தி அப்படின்ற அவஸ்தைகளாக நம்ம கடந்ததுக்கு அப்புறம் ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா, அந்த அனுபவம் தான் துரியம். அந்த துரியத்தையும் கடந்து சுகமான அனுபவம் தருகின்ற, அதாவது சுகபூரணம், சுகமான அனுபவம் தருகின்ற அரிய, கிடைப்பதற்கு அரிய, பார்ப்பதற்கு அரிய சிற்றம்பலத்தில் விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி இறைவனே அப்படிங்கிறதா இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. எவ்வகை சுகம், சுகம் வந்து ரெண்டு இருக்கு, உலகியல் சுகம், அருளியல் சுகம் அப்படிங்கிறது. நமக்கு அருளியல் சுகம் கிடைச்சிட்டாலே உலகியல் சுகம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைச்சிரும். இந்த ரெண்டு சுகங்களையும் இனிதுற தருகின்ற சிற்சபையில் விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி இறைவனே அப்படிங்கிறதா இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயர்ப்பிலா சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. இயற்கை உண்மைனா என்றுமே மாறுபடாத ஒரு இயற்கை. இயற்கை இன்பமுமாம், அந்த இன்பம் என்னைக்குமே குறையாத அளவுக்கு, அயர்ப்பிலா அதாவது சோர்வு, அந்த இன்பத்தால் நமக்கு சோர்வு ஏற்படாத அளவுக்கு உருவாக்கின்ற கொடுக்கின்ற சிற்சபையில் விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி இறைவனே அப்படிங்கிறதா இந்த டூ. இது போன்ற வள்ளல் பெருமானின் பாடல்களுக்கு விளக்கங்கள் பெறுவதற்கும் பாடலை எவ்வாறு படிப்பது என்பதற்கும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். வேறு ஏதும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.